என்ன கமாண்டில் கேட்குறாங்க, என்ன இந்த கேமரா எடுக்கிற பையன் வேலைகளை செய்ய மாட்டானா அப்படின்னு கேட்குறாங்க.
தம்பி சொல்லு. ஆ அது சரி, கேட்குறாங்களா அது மாதிரி?
ஆமாம்
கேமராமேன் எல்லா வேலையுமே பார்ப்பாப்புல. இப்போ திரைப்படம் மாதிரி தான் கேமராமேன் இந்த வேலையை பார்த்தா அந்த வேலையை பார்க்க முடியாது. இந்த கேமரா எடுக்கிற நேரத்தில் கேமரா எடுத்துகிட்டு மற்ற நேரத்தில் வேலையை பார்ப்பாப்புல.
ஆமாம்.
அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது என்னென்னு தெரியாமல் தான் கேட்டிருக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
இந்த கேள்வி ஆ
தண்ணி மரத்துக்கு தொட்டி கட்டி கொடுக்குற லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் பறவைகளுக்கு வந்து நீச்சல் குளம் கட்டி கொடுத்துருக்காங்க. அடுத்தது தீவன தொட்டி கட்டி கொடுத்துருக்காங்க, தண்ணி தொட்டி கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த தண்ணி தொட்டி நீச்சல் குளத்துக்கு போகிறதுக்கு இந்த பாதையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க, ரோடும் போட்டு கொடுத்துருக்காங்க.
என்ன எப்படிண்ணா இருக்கு?
தம்பி இது செமையாக இருக்க போகிறதுக்கு.
அண்ணா என்ன விருந்து நடக்குது கோயிலில்?
தம்பி தம்பி இல்லை தம்பி, நம்ம வன்னி மரத்துக்கு வந்து தொட்டி கட்டி மண்ணு போட்டோம் தம்பி.
ம்
நம்ம வீடியோ போட்டிருந்தோம்ல, இந்த நம்ம வீடியோவில் பார்த்துட்டு பிலிப்பைன்ஸ் நாட்டிலேருந்து வந்து நம்ம சிவன் கோயிலுக்கு இன்னைக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்தாங்க.
ம்
எல்லா சாமிக்கும் அபிஷேகம் பண்ணாங்க தம்பி.
நமக்கு சாப்பாடு இன்னைக்கு அண்ணி பா சாப்பாடு போனோம்னா வன்னி மரம் சாப்பாடு போட்டாங்க.
கோயில் அபிஷேகம் பண்ண சாப்பாடு.
அதெல்லாம் சரிதான் தம்பி. அண்ணி இன்னைக்கு அண்ணிவோ போடலை,
ஆமா,
ஆமாம்,
வன்னி போட்டுட்டாரு இன்னைக்கு நமக்கு வயிறு நிறைய. ஆனால் மூணு வகையான சாப்பாடு போட்டிருக்காப்புல அவர்.
பரவாயில்ல, சந்தோஷம்.
அண்ணி போட்டாலும் ஒரு வகை சோறு தான், ஒரே குழம்பா தான் இருக்கும், ஒரு சோறாக தான் இருக்கும். அண்ணி மரத்துக்கு கல்லெல்லாம் வச்சு கட்டியாச்சு. அடுத்தது உள்ள மண்ணு கொட்டிக்கிட்டு இருக்கோம் இப்போ.
இல்லை அவங்களுக்கு என் மேலே ஒரு கடுப்பாக இருக்கும், இவன் ஏன்டா செக்கு வழக்க மாதிரி நிற்க செக்கு வழக்க மாதிரி கேமராவே பிடிச்சி நிற்கிறானே அப்படின்னு ஒரு கடுப்பாக இருக்கும் என் மேலே. அதில் தான் ஒரு லைட்டாக ஒரு கமாண்டை போட்டு விடுறது.
அதெல்லாம் இல்லை, கேமரா எடுக்கிற டைம் போக மற்ற நேரம் வேலை தானே நமக்கு.
இது வரைக்கும் மேல உச்சில ஏறி கீத்து போடாம இருந்தாங்க.
எப்போடா
இப்ப உச்சில ஏறி கீத்து போடவே ஆரம்பிச்சுட்டாங்க.
கிலோமீட்டர் நாலு பக்கம் கடை கட்டிருக்கோம்ல, அதில் இதில் நாலு பக்கம் கட்ட முடியாது.
நம்ம இது ஏன்னு கேட்டீங்கன்னா விழுவ மரம் சென்டராக இருக்கிறதுனால நாலு பக்கம் நம்ம சுற்றி வர மாதிரி கட்டணும். இது வந்து காம்பவுண்டு சுற்றி ஓரமாக இருக்கிறதுனால இதில் ஒதுக்கி வந்து கட்ட கட்டணும்னா அங்கிட்ட சுற்றி வரதுக்கு பாதை விட்ட கூட ஒரு அடி தான் இருக்கும்.
ம் ம் ம்
ராணி அக்கா போட்டு கொடுத்த பாதையிலே நின்று சாமி கும்பிடுறதுக்கு வந்து கடவுள் வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
வன்னி மரத்துக்கு பிள்ளையாரும் வைக்க போகிறோம், பெரிய புண்ணியம்.
அவங்க கொடுத்த பாதையிலே வன்னி மரத்துக்கு வந்து தொட்டி கட்டி கொடுத்து அந்த
ஏன்னா
தம்பி
இடத்துல நின்று சாமி கும்பிடுற அளவுக்கு ரெடி பண்ணிட்டாங்க.
அவங்க ராணிகா கட்டி கொடுத்த தொட்டிலே அவங்க கட்டி கொடுத்த ரோட்டு.
இது வந்து அதே பக்கத்துலேயே வன்னி மரத்துக்கும் இதுக்கு தொட்டி கட்டி கொடுத்துட்டாங்களா, அதே பாதையில் வந்து பறவைகளுக்கும் தீனி போடலாம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இஞ்சி வந்து வன்னி மரத்துக்கிட்ட பிள்ளையார் வைக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க இந்த நம்ம பூஜாரி ஐயா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதையும் சாமி கும்பிட்டுக்கலாம் நம்ம.
ராணி அக்கா, நீங்கள் தான் எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் வழக்கு இது உனக்கு எல்லாம் செஞ்சுருக்கீங்க. எல்லா உங்கள் குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும், மேலே மேலே செய்யணும். சந்தோஷமாக இருக்குது.
ஏன்னா ராணி அக்கா கட்டி கொடுத்த தொட்டியில், தீவன தொட்டியில் பறவைகள் பாரு இப்போ லைவாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
தம்பி ம் ம்
இங்கே பாருங்க.
ஆ
பக்கத்துலேயே நம்ம நிற்கிறப்ப அங்கே பாருங்க ஐயா, தொட்டியில் குருவி பறவைகள்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க.
சாயங்காலம் எடுத்தால் இது வரும்.
இது வந்து லண்டனை சேர்ந்த ராணியக்கா சார்பாக வந்து வன்னி மரத்துக்கு தொட்டி கட்ட போகிறோம். இப்போ வந்து மண், சிமெண்ட்டு, கல் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். ஒன்று ஒன்றா கொண்டு வந்து சேர்த்துடலாங்கன்னு.
என்ன சிமெண்டாக மணலா?
மண்.
வில்லுவ மரத்துக்கு தொட்டி கட்டின வீடியோ போட்டதை பார்த்துட்டு பார்த்த அன்னைக்கு மறாத நாளே வந்து லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து வில்லுவ மர இது வன்னி மரத்துக்கும் தொட்டி கட்டி கொடுக்க சொல்லிட்டாங்க. இப்போ அதுக்கு தான் தொட்டி கட்டுறதுக்கு முதல்ல சிமெண்ட் மண் கொண்டு போனால் இப்போ மணல் போயிட்டு இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து வன்னி மரத்துக்கு வந்து தொட்டி கட்ட வந்திருக்கிறோம். இந்த தொட்டி கட்டி கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து தொட்டி கட்டி கொடுக்குறாங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிங்கப்பூரை சேர்ந்த சாய்க்காரங்கள் வந்து வில்வ மரத்துக்கு தொட்டி கட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த தொட்டி கட்டி கொடுத்த வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்த்து அடியோட லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து வன்னி மரத்துக்கு தொட்டி கட்டி கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தொட்டி கட்ட வந்திருக்கிறோம். லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து இது வன்னி மரத்துக்கு தொட்டி மட்டும் கட்டி கொடுக்கல. முத முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் சிவன் கோயிலில் மூலஸ்தானத்துக்கு வந்து சர விளக்கு மூணு வாங்கி வச்சாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து விலங்குகளுக்கெல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்காக வந்து தொட்டி கட்டி கொடுத்துருந்தாங்க விலங்குகளுக்கும். அதை மட்டும் இல்லாமல் அடுத்தது பார்த்தீங்கன்னா பறவைகள்லாம் வந்து பறவைகளுக்கு தீவனம் வைக்கிறதுக்கு தொட்டி, தண்ணி குடிக்கிறதுக்கு தொட்டி, அதே போல் தீவனம் இது ஸ்விம்மிங் பூல் குளிக்கிறதுக்கு பறவைகள் குளிக்கிறதுக்கு தொட்டி கட்டி கொடுத்துருந்தாங்க. தொட்டி கட்டி கொடுத்தது இல்லாமல் அதையெல்லாம் போ அதை போய் தீவனமெல்லாம் போடுறதுக்கு அதுக்கான பாதையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதோடு சேர்ந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வன்னி மரத்துக்கும் தொட்டி கட்டி கொடுத்து நாலு பக்கம் தொட்டி கட்டி கொடுக்குறாங்க.
அதுக்கு
அது மட்டும் இல்லை, இதை விட எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பாதையை போட்டு கொடுத்துருக்காங்க. வந்து நந்திக்கு வந்து வந்திக்கு எதுக்க பார்த்துருக்கீங்கன்னா பெரிய பெரிய ஒரு பெரிய பெரிய ரோடு மாதிரியே போட்டு கொடுத்துருக்காங்க.
முப்பது அடிக்கு மேலேயே இருக்க மாட்டா இருக்கா, அவ்வளோ அகலமா இருக்குது.
இருக்கு அகலம் அவ்வளோ பெருசுக்கு தொட்டி கட்டி அந்த ரோடு போட்டு கொடுத்து ரோடு மட்டும் போட்டு கொடுக்கல, இந்த பூஜை ஜாமெல்லாம் வைக்கிறதுக்கு மேடையும் போட்டு கொடுத்துருக்காங்க அந்த இடத்துல. அது மட்டும் இல்லை, பறவைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு தேவையான அந்த தீவனம் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லா பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் வந்து நம்ம சிவனோட அருள் கிடைக்கணும். அந்த அருள் கிடைச்சி தான் இவ்வளவும் நம்ம ஊர் சிவன் கோயிலுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் மேலும் நிறைய இந்த நம்ம சிவனோட அருள் அவங்க குடும்பத்துக்கு கிடைக்கணும்னு எல்லாரும் நாங்கள் கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்,
கடவுளை வேண்டிக்கிறோம். லண்டனை சேர்ந்த ராணி அக்காவும் ராணி அக்கா குடும்பம் அவங்க எல்லாரும் வந்து சிவனோட அருள் கிடச்சி அவங்க வந்து புள்ள குட்டி பேரன் பேத்தி எல்லாம் அவங்க நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
வில்வ மரத்துக்கு தொட்டி கட்டி சொல்லியிருந்தோம். அதாட்டம் வன்னி மரத்துக்கு உடனே சொல்லி தொட்டி கட்ட சொல்லிட்டாங்க. ராணி அக்கா குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும், சேமமாக இருக்கணும். அதெல்லாம் சொல்ல சொல்லு.
எங்கள் ஊர் சிவன் கோயிலுக்கு அதிகமான திருப்பணி வேலைகள் பார்த்த லண்டனை சேர்ந்த ராணி அக்கா குடும்பத்துக்கு ஆண்டவன் அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுள்கிட்ட வேண்டுகிறோம்.
வாங்க இப்ப வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க வேலையை ஆரம்பிச்சிருவோம்.
வாங்க போய் வேலையை ஆரம்பிச்சிருவோம். வாங்க. வன்னி மரத்துக்கு தொட்டி கட்டுறதுக்கு போது களை போட்டுக்கிட்டு இருக்கேன். களையெல்லாம் போட்டு பிடிச்சிட்டா இப்போ தண்ணி பிடிச்சிட்டு இருக்கேன்.
ஒன்பது மணிக்கு வர சொன்னதுக்கு போய் வர்றீங்க?
என்ன எடுத்துட்டு வந்து இந்த பையன் எடுத்துக்கிட்டு வரான்னு சொன்னாங்க. அதான் அண்ணன் கூட எடுத்துட்டு சொல்லல, பொண்ணு எடுத்துட்டு சொல்லல.
வன்னி மரத்துக்கு தொட்டி கட்டுறதுக்கு காடு பறிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன வன்னி மரத்துக்கு காணு பறிச்சுட்டேன், நான் களை போட்டு முடிச்சிட்டேன்.
ம் ம் ஆ ஆ களை காணெல்லாம் பறிச்சாச்சு, களையை போடு.
இந்த களை போட்டேனே, களையெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. கல்லை வச்சு கட்ட ஆரம்பிச்சிடலாம். ஓம் நமச்சி வாயா, நல்லபடியாக வேலை நடக்கணும்டா. வன்னி மரத்துக்கு தொட்டி கட்டி கொடுக்குற லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் பறவைகளுக்கு வந்து நீச்சல் குளம் கட்டி கொடுத்துருக்காங்க. அடுத்தது தீவன தொட்டி கட்டி கொடுத்துருக்காங்க, தண்ணி தொட்டி கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த தண்ணி தொட்டி நீச்சல் குளத்துக்கு போகிறதுக்கு இந்த பாதையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க, ரோடும் போட்டு கொடுத்துருக்காங்க.
என்ன எப்படின்னா இருக்கு?
தம்பி இது செமையாக இருக்க போகிறதுக்கு.
சூப்பராக இருக்குல்ல பாதை?
எப்படி இருக்குது வேறு தம்பி? அது நம்ம போகிற வழியிலே பன்னீர் மரமும் இருக்குது தம்பி பக்கத்தில்.
ம்
வேறு எப்படி இருக்குன்னு செமையாக இருக்குல்ல.
சூப்பராக இருக்குது.
அந்த தொட்டி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் தொட்டியில் இருக்கிறது வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு பறவைகளுக்கு. இது வந்து தீவனத்துக்கு, தீவனம் போட்டிருக்கோம் பாருங்க, தீவனம் சாப்பிட்றதுக்கு. தீவனத்தை சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்து எல்லாம் குளிச்சுட்டு பறந்து ஜாலியாக போகிறதுக்காக வேண்டி நீச்சல் குளமும் கட்டியிருக்கோம் பாருங்க.
அண்ணா எத்தனை அடி ஆழம் இருக்கும்?
எது சும்மா அரை இன்ச்சு தான் தம்பி இருக்கும், அரை இன்ச்சு தான்.
ம்
இது வந்து அந்த கா அந்த குருவி உள்ள காலில் கொஞ்சம் தான் தம்பி முழுங்குது.
ம் ம்
இது வந்து எந்த ஆபத்தும் கிடையாது. குருவியெல்லாம் விழுந்துச்சுன்னா இதில் எதுவுமே பண்ணாது. இதில் உட்காந்தாலே இவ்வளவு தான் காலு தான் நனையும், ரெக்கை கூட நனையாது.
ம்
அந்த அளவுக்கு தான் தொட்டி கட்டியிருக்கோம். தொட்டி தான் பார்த்தீங்கன்னா உயரமாக இருக்குது. உள்ளுக்குள்ளே வச்சிருக்க அளவு பார்த்தீங்கன்னா தண்ணி நிறுத்திருக்கிற அளவு கட்டியிருக்கிறது வந்து லேசாக ஒரு இன்ச்சுக்கு தான் வச்சிருக்கிறோம். அதை பறவைகளுக்கெல்லாம் எந்த ஆபத்தும் வராத அளவுக்கு கட்டியிருக்கிறோம்.
சூப்பராக இருக்குல்ல?
அதை தண்ணி குடிச்சிட்டு நேராக தான் மரத்தில் போய் உட்காந்துருவாங்க.
இல்லை தண்ணி குடிச்சிட்டு எங்கே ரெஸ்ட் எடுப்பாங்க?
அங்கிட்டு அங்கிட்டு மதில் சுவரில் மயிலெல்லாம் மரத்தில் ஏறி உட்காந்துரும்.
அவ்வளோதான்.
குருவியெல்லாம் பார்த்தீங்கன்னா பறவை இதில் மரத்தில் ஏறி உட்காந்துருங்க.
ம்
அவர் அதே மாதிரி முருகர்கிட்ட பக்கத்துலேயே மயில் எல்லாம் வாகனம் உட்காந்தே இருக்கு பாரு, செஞ்சுருக்காங்க பாரு. அதே மாதிரி பொம்மை உயிரோடு இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்
அப்படியே பாலகுமாரனும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார், என்னென்ன சாப்பிடுது, எது எது வந்து சாப்பிட்டு போயிட்டு இருக்குன்னு.
ஆமாம்.
பாருங்க, அத்தா வந்து கல் வச்சு கட்டிக்கிட்டு போறாங்க. நான் வந்து சந்தை பதிச்சுக்கிட்டு வர்றேன்.
ஆனந்தி கட்டியிருக்கிறது நல்லா இருக்கா?
ம் ம்
பன்னி மரத்துக்கு ரெண்டு கல் வச்சு கட்டியிருக்கோம். இப்போ டீ குடிச்சிட்டு இன்னொரு கல் வச்சு கட்டணும். இடையில டீ டைம் வந்துட்டு இப்போ டீ வாங்கிட்டு வந்தாச்சு, டீ சாப்பிட போகிறோம்.
போய் ஒரு கலரை தான் வாங்கிட்டு வந்தேன்.
ம்
டீயை குடிச்சிட்டு இப்போ அடுத்த கல்லை வச்சு கட்டிடலாம்.
ஒரு
இன்றைக்கி வந்துட்டுண்ணா
ஆ
கலரை தான் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ஒரு பாட்டிலையும் இந்த தண்ணி
மோகன் பிடிச்சது வந்துட்டு போண்டா டீ.
ஆ அது சரி.
அண்ணா எப்படி வெயில் எப்படி இருக்கு இன்னைக்கு?
தம்பி வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது.
ஆ
இருந்தாலும் நான் கட்டுற இடம் கொஞ்சம் மரத்துக்கு கீழே கட்டுறதுனால கொஞ்சம் நிழல் இருக்குது எனக்கு.
சரி சரி.
பாக்கி மண்ணு கிண்ணு வெட்டுறவங்களுக்கு தான் கொஞ்சம் வெயில் கடிச்சு, எனக்கு கொஞ்சம் நிழல் இருக்கு.
ம் ஏ வன்னி உனக்கு உதவி பண்ணுது, உதவி பண்ணுது.
ஆமாம், அதெல்லாம் கொடுப்போன்னு இருக்கணும். யார் யாருக்கு எப்படி இருக்கணும்னு.
நுணுக்கம் தெரியணும்.
ஆ
அக்கா திட்டிகிட்டே இருக்கிறாங்க.
வா.
என்ன கமாண்டில் கேட்குறாங்க, என்ன இந்த கேமரா எடுக்கிற பையன் வேலைகளை செய்ய மாட்டானா அப்படின்னு கேட்குறாங்க.
தம்பி சொல்லு. ஆ அது சரி, கேட்குறாங்களா அது மாதிரி?
ஆமாம்
கேமராமேன் எல்லா வேலையுமே பார்ப்பாப்புல. இப்போ திரைப்படம் மாதிரி தான் கேமராமேன் இந்த வேலையை பார்த்தா அந்த வேலையை பார்க்க முடியாது. இந்த கேமரா எடுக்கிற நேரத்தில் கேமரா எடுத்துகிட்டு மற்ற நேரத்தில் வேலையை பார்ப்பாப்புல.
ஆமாம்.
அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது என்னென்னு தெரியாமல் தான் கேட்டிருக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
இந்த கேரள ஆ
இப்ப நிறைய இடத்துல வீடு கட்டுறது வேலை பார்த்ததெல்லாம் தான் அப்புறம் எடுத்திருக்கிறோமேங்க வீடியோவில். இப்போ வீடு கட்டுறது ஆஹ் அதுலயும் பாத்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு தான் இருந்தாங்க.
இல்லை, நேற்று நேற்று அந்த கட்டை கட்டினோம்ல,
ஃபுல்லாவே நம்ம எல்லாமே எடுத்துட்டு இருந்தோம்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த் ஆகும், அதை பார்க்க மாட்டாங்க. எங்க வீட்டுக்காரவங்க வந்து அப்பப்ப எடுத்துட்டு வச்சுட்டு திரும்ப வந்து எங்க கூட தான் வேலை பார்ப்பாங்க.
கேமராவை கீழே வைக்கிறப்ப நான் வேலை பார்ப்பாங்க.
ஆமாம், கையில் ஆள் அவங்க நம்ம வேலை பார்ப்போம், கேமரா வாங்க கேமரா பிடிச்சிட்டு நிற்பாப்புல.
கேமரா எடுத்துட்டேன்னா நான் வேலை செய்கிறது தெரியாது. அவ்வளோதான்.
அங்கேயும் ஒரு ஆள் தேவைப்படுதுல்ல.
இல்லை, அவங்களுக்கு என் மேலே ஒரு கடுப்பாக இருக்கும், இவன் ஏன்டா செக்கு வழக்க மாதிரி நிற்க செக்கு வழக்க மாதிரி கேமராவே பிடிச்சி நிற்கிறானே அப்படின்னு ஒரு கடுப்பாக இருக்கும் என் மேலே. அதில் தான் ஒரு லைட்டாக ஒரு கமாண்டை போட்டு விடுறது.
அதெல்லாம் இல்லை, கேமரா எடுக்கிற டைம் போக மற்ற நேரம் வேலை தானே நமக்கு.
இது வரைக்கும் மேல உச்சில ஏறி கீத்து போடாம இருந்தாங்க.
எப்படா
இப்ப உச்சில ஏறி கீத்து போடவே ஆரம்பிச்சுட்டாங்க.
எப்படா நம்ம வேலை முடிச்சு போனது எண்ணத்துல தானே போட்டு போட்டு வேலை செய்யறது தெரியுமா?
கருப்பா இருக்கிறான்.
அது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, வேற ஒன்றும் இல்லை. கோச்சிக்கிறாத ஆனந்தி.
இல்லை, தக அவங்களுக்கு பதில் கொடுக்கணும்னா தக்க பதில் கொடுத்தா தானே அவங்களுக்கு தெரியணும், என்னன்னு தெரியணும்ல.
மற்ற பேர் வேலை செய்கிறாங்க, சும்மையே கேமரா பிடிச்சி நிற்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க இவருக்கு.
ஆ
கொத்தனார் வந்து கல் எடுத்து கொடுத்தா அப்போ கொத்தனார் என்னத்தை வச்சு கட்டுவார்? சித்தாளுங்கிறது ஒன்று இருக்குது, கொத்தனாருங்கிறது ஒன்று இருக்குது. கல் எடுத்து கொடுத்தா தான் கொத்தனார் கட்டுவார். கொத்தனாரே கல் எடுத்து கட்டுறதுன்னா வேலையாகுமா?
வன்னி மரத்துக்கு கட்டை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் மண் வெட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
வன்னி மரத்துக்கு அண்ணி வெட்டி விட்றாங்களா?
ஆமாம் ஆமாம், எல்லாத்துக்கும் அம்மிக்கு அண்ணி, மம்மிக்கு அண்ணி, வன்னி மரத்துக்கும் அண்ணி, எல்லாத்துக்கும் அண்ணி தான் வருது.
டாடிக்கு மம்மி.
ஏன்னா மூணு பக்கெட்டும் வன்னி மரத்துக்கு வந்து கல் வச்சு கட்டியாச்சு. இப்போ மேலே பூச்சி பூச போகிற அடுத்து
கிலோமீட்டர் நாலு பக்கம் கட்ட கட்டிருக்கோம்ல, அதில் இதில் நாலு பக்கம் கட்ட முடியாது.
நாம இது ஏன்னு கேட்டீங்கன்னா விழுவ மரம் சென்டராக இருக்கிறதுனால நாலு பக்கெட்டு நம்ம சுற்றி வர மாதிரி கட்டணும். இது வந்து காம்பவுண்டு சுற்றி ஓரமாக இருக்கிறதுனால இதில் ஒதுக்கி வந்து கட்டை கட்டணும்னா அங்கிட்டு சுற்றி வரதுக்கு பாதை விட்டோம்னா ஒரு அடி தான் இருக்கும்.
ம் ம்
பாருங்க, இதோட நம்ம வந்து கட்டை கட்டினோம்னா மரம் பெருத்துச்சுன்னா கட்டையை உடச்சிரும். ஏன்னா ரொம்ப ஒடுக்கமாக இருக்குது, ஒன்றரை அடி தான் இருக்குது அகலம் இதுக்குள்ளே.
பூந்து வர குண்டானவங்க பூந்து வர முடியாது.
இது நானே இப்போ ஒடுக்கமாக நிற்கிறேன்னா என்னை விட கொஞ்சம் கனமாக உள்ளவங்களாம் வந்தாங்கன்னா இதுக்குள்ளே சந்து சுற்றி வர முடியாது தம்பி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால தான் ஒரு வழியாகவே விட்டாச்சு. இப்படியே சுற்றட்டும், சுற்றிட்டு எதுக்கு நின்று சாமி கும்பிடட்டுமே.
ம்
இதில் தான் வன்னிக்கு வந்து புள்ளியா இது பிள்ளையார் வர வைக்க போகிறோமா, எதுக்கு கிழக்க பக்கம் வந்து நின்று மேற்க பக்கம் கும்பிடட்டுமே, பிள்ளையார் எப்போதும் இருக்க மாதிரி.
ம் சரி சரி சரி. வன்னிக்கு மூணு பக்கம் சுற்றி கட்டும்.
ஆமாம், வன்னி வந்து வன்னி மரத்தை வந்து மூணு பக்கம் சுற்றிக்கலாம். அதுக்கு வந்து லண்டனை சேர்ந்த ராணியாக்கா அந்த வன்னி மரத்தை கட்டை கட்டி கொடுக்குறாங்களே, இதுக்கும் சுற்றி வந்து சாமி கும்பிட்றதுக்கு கரெக்டாக அவங்க பாதை முன்னாடியே அமைச்சு கொடுத்துருக்காங்க பறவைகளுக்கு. அதுலேயே வந்து நேராக சாமி கும்பிடலாம். கொஞ்சம் தான் இதுக்கு பாதை போடணும். போட்டால்
அப்படி நாலு பக்கம் சுற்றி ஆகணும்னா ஒன்று பண்ணலாம் ஒரு வழி.
என்ன பண்ணலாங்கிறீங்க? மேலே ஏறி தான் வரலாம்.
இல்லை இல்லை, அந்த சைடில் ரெண்டு ஸ்டெப் வச்சிட்டோம்னு வச்சுக்க, ஆ அவ்வளோதான்.
ஆ ஏறி இறங்கி அது கீழே இறங்கலாம். ஒரு படி மாதிரி இந்த ஏறுறதுக்கு ரெண்டு ஒரு ரெண்டு படி, இப்போ இறங்குறதுக்கு ரெண்டு படி கட்டி விட்டோம்னா இதில் ஏறி இறங்கலாம்.
வச்சிட்டோம்னா ஏறி இறங்கிக்கலாம்.
ஏறி இறங்கினோம்னா அது வந்து சுத்தப்படாது இதில் சாமி கும்பிட்றதுக்கு.
வயசானவங்க தடுமாறிடுவாங்க.
ஆமாம், வயசானவங்கெல்லாம் ஏறி இறங்க முடியாது, அது சுத்தப்படாத வியாபாரம். வன்னி மரத்துக்கு கல்லெல்லாம் வச்சு கட்டியாச்சு. அடுத்தது உள்ள மண்ணு கொட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ
பாருங்க, நாலு பக்கமும் வந்து சந்தெல்லாம் நல்லா பூசி முடிச்சிட்டேன். அத்தா வந்து சைடெல்லாம் பூசிகிட்டு இருக்கிறாங்க. என்னக்கா பண்ணிகிட்டு இருக்கிற? ஆ, வெயில் தாங்க முடியலை.
உடனே சளி பிடிக்கும்.
ஆமாங்கிற எல்லா தண்ணிலையும் மூஞ்சி கழுவுனா சளி பிடிச்சிங்க.
தாங்க முடியல.
ம்,
வீடு என்ன வேலை இருக்குது?
வெயில் பட்டையை கலப்புது. பாருங்க, உள்ள மண்ணை கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. வெளி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உள்ளே மண் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, வீட்டுக்காரங்க வந்து மண் வெட்டி கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து வெளியிலெல்லாம் பூசி முடிச்சிட்டேன். அதனால நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். வீட்டுக்காரங்க வந்து மண் வெட்டி கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
எது புதுசாக தூக்கணும்னு வச்சுக்க போகிறாங்க.
இல்லை இல்லை, நம்ம எப்பொழுதும் எடுக்கிறது மாதிரி தானே. வீடியோக்காக நம்ம காமிக்கல, நம்ம எப்பொழுதும் வேலை பார்க்குறத நம்ம எடுக்கிறோம். நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா வீட்டுக்காரவங்க வீடியோ எடுப்பாங்க. அவங்க எடுத்து முடிச்சுட்டு அடுத்தது அவங்க வேலை பார்ப்பாங்க. இப்போ ரெண்டு பேரும் வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால வீடியோ எடுக்க முடியாது. அதனால் இப்போ என்னோடய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வீட்டுக்காரவங்க மண் வெட்டி கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அத்தா வந்து கலவை கலந்து பூசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு வே ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு வேலையை பார்த்துட்டு இருக்கிறதுனால கேமரா வந்து ரொம்ப நேரம் லென்த்தாக எடுக்க மாட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எடுத்துகிட்டு வச்சுட்டு வேலையை பார்க்குவோம்.
எங் எங்கள் குரூப்பை பார்த்தீங்கன்னா யார் தான் எந்த வேலை செய்கிறதுன்னு ஒரு கணக்கு கிடையாது. எல்லா வேலையும் எல்லாருமே கலந்து செய்வோம்.
ஆமாம் ஆமாம்
யார் யாருக்கு என்னென்ன வேலை தெரியுமோ அனைத்து வேலையும் செய்வோம்.
ஆமாம். இப்போ மூணு பேர் மண் வெட்டிக்கு கொட்டிக்கிட்டு வர்றாங்க. மண் அங்கேருந்து ரொம்ப தூரமாக வந்துகிட்டு இருக்குது. சுந்தரக்கா, வீட்டுக்காரவங்க, அக்கா, அத்தான் எல்லாம் மண் வெட்டி கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பா, தரை கொதிக்குது. மண் வந்து நல்லா செட் ஆயிடுச்சு. அதனால பாறையில் நம்பி அதுக்கப்புறம் மம்முட்டியால் வரண்டி அள்ளி கொண்டு போய் கொட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
பாருங்க, அக்கா கொண்டுகிட்டு போயிட்டுருக்குறாங்க. எதுக்கு வந்து வீட்டுக்காரவங்க வாங்கிக்குவாங்க. இவ்வளோ தூரத்துலேருந்து கொண்டு போய் கொட்டுறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. வெயில் கடுமையாக இருக்குது. எல்லாம் கொட்டி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம்.
அண்ணா என்ன விருந்து நடக்குது கோயிலில்?
தம்பி தம்பி இல்லை தம்பி, நம்ம வன்னி மரத்துக்கு வந்து தொட்டி கட்டி மண்ணு போட்டோம் தம்பி.
ம்
நம்ம வீடியோ போட்டிருந்தோம்ல, இந்த நம்ம வீடியோவில் பார்த்துட்டு பிலிப்பைன்ஸ் நாட்டிலேருந்து வந்து நம்ம சிவன் கோயிலுக்கு இன்னைக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்தாங்க.
ம்
எல்லா சாமிக்கும் அபிஷேகம் பண்ணாங்க தம்பி.
ம்
அதனால பார்த்தீங்கன்னா வந்து வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், அது வந்து தயிர் சாதம், இது எல்லாம் அந்த பழ வகையெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் சாமி கும்பிட்டாங்க.
ம்
நம்ம பசியோட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அபிஷேகம் பண்ண சாமத்தில் நமக்கும் கொஞ்சம் சாதமெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். மதிய சாப்பாடு இங்கேயே முடிஞ்சிருச்சு நமக்கு.
சரி பரவாயில்லண்ணா. இப்போ நம்ம வில்வ மரத்துக்கும் நமக்கு சாப்பாடு வந்துட்டு.
ஆமாம், அன்னைக்கு வில்வ மரத்துக்கு கட்டின பற்றியெல்லாம் அன்னைக்கும் மதியான சாப்பாடு இங்கே தான் நடந்துச்சு. அதே மாதிரி வன்னி மரத்துக்கு தொட்டி கட்டி மண்ணு போடுற அன்னைக்கும் இந்த கோயிலே அபிஷேகம் பண்ணி நமக்கு சாப்பாடு கொடுத்துட்டாங்க.
ம் ம்
சிவன் வந்து நம்ம
ஆனால் நம்ம வீடியோ வந்து எல்லா நாட்டிலையும் பார்க்குறாங்க தம்பி.
ம் ம்
இந்த நம்ம வீடியோ பார்த்துட்டு பிலிப்பைன்ஸ் நாட்டிலேருந்து டிக்கெட்டு போட்டு இங்கே வந்திருக்காங்க பாரு தம்பி.
ஆ பாரு எவ்வளோ
பெரிய சிறப்பு இல்லை அதெல்லாம்.
அந்த சாப்பாடு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு பாருங்க.
பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா நமக்கு
ஆ
கோயில் அபிஷேகம் பண்ண சாப்பாடு.
சாப்பாடு இன்னைக்கு அண்ணி பா சாப்பாடு போனோம்னா வன்னி மரம் சாப்பாடு போட்டாங்க.
அதெல்லாம் சரிதான் தம்பி. அண்ணி இன்னைக்கு அண்ணிவோ போடலை, வன்னி போட்டுட்டாரு இன்னைக்கு நமக்கு வயிறு நிறைய.
ஆமாம்
ஆனால் மூணு வகையான சாப்பாடு போட்டிருக்காப்புல அவ.
பரவாயில்ல, சந்தோஷம்.
அண்ணி போட்டாலும் ஒரு வகை சோறு தான், ஒரே குழம்பா தான் இருக்கும், ஒரு சோறாக தான் இருக்கும்.
ம்
இன்னைக்கு பாரு நமக்கு மூணு வகையான சாப்பாடு ப வந்து அறுசுவையோட உள்ளதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி மூணு வகையான சுவையோட சாப்பிட்ருக்கோம்.
சந்தோஷம்.
வயிறு முட்டை சாப்பிட்டப்பா இப்போ எழுந்திரிச்சா.
புளிப்பு, இனிப்பு, காரம்.
ஆமாம், கீழே உட்காந்தா வயிறு சுருக்கம் கொடுத்தா நிறைய கொள்ளாதுன்னு தான் அண்ணன் கூட கொத்துட்டு உட்காந்துருக்குறேன்.
மண்ணெல்லாம் போட்டு மேலே மணல் போட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்ன வில்வ மரத்தோட இதுக்கு மண்ணில் ஹைட்டு அதிகமானது. ஆ வேலை எப்படி இருக்கு?
தம்பி வேலை சூப்பராக முடிச்சாச்சு தம்பி. வன்னி மரத்துக்கு வந்து தொட்டி கட்டி மண்ணு கண்டெல்லாம் போட்டு உடனே வன்னி மரத்துக்கு வந்து விளக்கு கொளுத்தி வைக்கிற மாதிரி ஒரு இது செட் பண்ணி வச்சு தம்பி.
ம் ம்
சாமியை விளக்கு வைக்கிற மாதிரி ஒரு மண்டபமும் வச்சாச்சு, அதுக்கு விளக்கு மாடமும் வச்சாச்சு அதுக்கு.
விளக்கு மாடமா?
ஏன்னா காத்தடிச்சிச்சுன்னா விளக்கு எரிஞ்சிச்சுன்னா அணைஞ்சு போயிடும். இது இருந்துச்சுன்னாக்கா அலைய அணையாம அப்படியே.
அதுக்காக வேண்டி அதுக்கு அதுக்கான வேலைகளும் செஞ்சு வச்சாச்சு உடனே.
நல்லா பெரிய தொட்டி தான் இதுதான். வில்வ மரத்தோட பெருசாக இருக்குண்ணே இது.
இதுன்னா உயரம் தம்பி அதை விட
ஆமாங்க, இங்க பாருங்க, இது ராணி அக்கா போட்டு கொடுத்த பாதையில நின்று சாமி கும்பிடுறதுக்கு வந்து கடவுள் வந்து கொடுத்துருக்குறாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
வன்னி மரத்துக்கு பிள்ளையாரும் வைக்க போகிறோம், பெரிய புண்ணியம்.
அவங்க கொடுத்த பாதையிலே வன்னி மரத்துக்கு வந்து தொட்டி கட்டி கொடுத்து அந்த
ஏன்னா
தம்பி.
இடத்துல நின்று சாமி கும்பிடுற அளவுக்கு ரெடி பண்ணிட்டாங்க.
அவங்க ராணி கட்டி கொடுத்த தொட்டிலே அவங்க கட்டி கொடுத்த ரோட்டு.
நின்று அதே பக்கத்துலேயே வன்னி மரத்துக்கும் இதுக்கு தொட்டி கட்டி கொடுத்துட்டாங்களா, அதே பாதையில் வந்து பறவைகளுக்கும் தீனி போடலாம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இங்கேயும் வந்து வன்னி மரத்துக்கிட்ட பிள்ளையார் வைக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க இந்த நம்ம பூஜாரி ஐயா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதையும் சாமி கும்பிட்டுக்கலாம் நம்ம. இது வந்து நம்ம ஐயர் வந்து ரொம்ப நாள் கோரிக்கையாக நம்மகிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல தம்பி. இன்னைக்கு தான் அப்போ நிறைவேறுது.
இன்னைக்கு வந்து சிறப்பாக வன்னி மரத்துக்கு வந்து தொட்டி கட்டியாச்சு. இதை கட்டி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து வன்னி மரத்துக்கு வந்து தொட்டி கட்டி கொடுத்துருக்காங்க. வ- வன்னி மரத்துக்கு மட்டும் தொட்டி கட்டி கொடுக்கல, நிறைய நம்ம சிவன் கோயிலுக்கு வந்து நிறைய சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சிவனோட அருள் கிடைத்து அவங்களுக்கு பொருளாதாரம் நிறைய பொருளாதாரம் வந்து இன்னும் வந்து மக்களுக்கும் உதவி செய்யணும், கோயிலுக்கும் நிறைய உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே சிவன்கிட்ட வேண்டிக்கிறோம்.
இனிமேல் சிவனாலயத்தில் வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
லண்டனை சேர்ந்த ராணி அக்கா குடும்பத்துக்கு சிவனோட அருள் கிடைக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் சிவனாலயத்தில் வேண்டுகிறோம். வன்னி மரத்துக்கு தொட்டி கட்டி கொடுத்தது நல்லா இருக்கா ஐயா?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
அதாட்டம் இதுக்கும் நல்லா இருக்குது. பில்வ மரத்துக்கும் நல்லா நீண்ட காலமாக கேட்டுருந்தோம். இன்றைக்கி தான் அவங்க இதை கட்டி கொடுத்தாங்க.
ம்
அவங்க எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப சேமம், சந்தோஷமாக இருக்கும். அது எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும். ராணி அக்கா, நீங்கள் தான் எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் வழக்கு இது சிவனுக்கு எல்லாம் செஞ்சுருக்கீங்க. எல்லா உங்கள் குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும். மேலே மேலே செய்யணும். சந்தோஷமாக இருக்குது. நீண்ட காலம் இருக்கணும். சிவனோட அருள் கிடைக்கணும்.
அண்ணா,
தம்பி.
ம்
ராணி அக்கா கட்டி கொடுத்த தொட்டியில்,
ம்
ம்
தீவன தொட்டியில் பறவைகள் பாரு இப்போ லைவாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
ம்
இங்கே பாருங்க
இங்க பக்கத்துலேயே நம்ம நிற்கிறப்ப அங்கே பாருங்க ஐயா, தொட்டியில் குருவி பறவைகள்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க.
ஆ சாயங்காலம் எடுத்தால் இது வரும்.
ஐயா.
மயில
மயில் தினம்
மயில் வரும்.
இந்த அங்க நிக்குது.
போட்டுட்டு இருக்கணும்.
ஐயா, ராணி அக்கா என்ன கேட்குறாங்கன்னா, அந்த தொட்டி கட்டி கொடுத்தோம்லையா, அந்த என்ன வீடியோ போடல, நீச்சல் குளத்து வீடியோ போடல.
ம் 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 ம்
பறவைகளை குளிக்கிற மாதிரி எடுக்க சொன்னாங்க. நாங்கள் வர்றப்போ பறவை இப்போ தண்ணி இருக்கிறதுலாம் வரல.
ஆமாம்,
இனிமேல் வர ஆரம்பிச்சிடும்.
இப்போ கோடை காலம் பிறந்துடுச்சு தம்பி.
வரும். இனிமேல் கோடை காலம் வந்துடும்.
இனிமேல் வயக்காட்டுல எல்லாம் தண்ணி இல்லைல்ல, அதனால
ம்
இனிமேல் எல்லாமே அறுப்பு அறுத்தாச்சு.
கண்டிப்பாக தீவனம் தின்று குளிக்க வரும்.
எல்லாமே மயில் எல்லாமே வந்துடும் பறவைகள்.
அது
ஆமாம்
குளிக்கிறப்ப அம்மாவை போட்டோ எடுத்து வைக்க
கண்டிப்பாக குளிக்கிறப்போ ஒரு வீடியோ எடுத்து நம்ம
எடுப்போம்
சொல்லுங்க.
அதை அனுப்பி விட்றோம்
எடுப்போம்.
அக்கா.
இது அந்த அக்காவுக்கு.
ஐயா, அது வர்றப்போ குளிக்கிறப்ப நாங்கள் வர முடியல. நீங்கள் அம்மாட்ட சொல்லி ஃபோட்டோ எடுத்துறீங்களா?
ஆமாம், இல்லை இல்லை நான் எடுக்கிறேன். ம்
இந்த பாருங்க.
அழகாக உட்காந்து தின்னுட்டு இருக்க.
இந்த மயிலெலாம் இருக்கும்போது எடுத்துருவோம்.
ம் இங்கிட்டு தீவனத்தை சாப்பிட்டு தண்ணி குடிக்குதுண்ணா.
ஆமாம், காலை வேளையில் வருது.
ம்
ஐயா.
ம்
இப்போ வந்து வன்னி மரத்துக்கு தொட்டி கட்டி கொடுத்துருக்கோம், நல்லா இருக்குல்ல ஐயா?
நல்லா இருக்குது. இது சந்தோஷமாக இருக்குது.
உங்களுக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குல்ல? அவங்க
ராணி அக்கா சொல்கிறபடி பிள்ளையார் ஒன்று வாங்கி வச்சு இது பண்ணிவிடுவோம்.
அது சரியா அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, எப்பா நீங்கள் வந்து வன்னி மரத்துக்கு தொட்டி கட்டி கொடுத்து மண்ணுங்கெல்லாம் போட்டு நல்லா செட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ம்
அதே போல் ஐயா கிட்ட சொல்லி புள்ள வந்து வன்னி மரத்துக்கு ஒரு பிள்ளையார் ஒன்று வாங்கி வைக்க சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்,
அந்த அக்கா ஆசைப்பட்டபடியே நீங்கள் அதில் ஒரு பிள்ளையார் வச்சு வச்சிருங்க ஐயா.
பிள்ளையார் வச்சுருவோம்.
நாங்கள் வர்றப்ப எல்லாம் கையெடுத்து கும்பிட்ற மாதிரி.
வன்னி மரத்து பிள்ளையார், வன்னி மரத்து பிள்ளையார்.
ஆ வன்னி மரத்துக்கு பிள்ளையார் வச்சுருவோம். வில்வ
சரிங்க.
சரியா
மரத்துக்கு வன்னி மரத்துக்கு வச்சுருவோம்.
ராணி அக்கா ஆசைப்பட்ட மாதிரியே
சரியா.
செஞ்சுருவோம்.
கண்டிப்பாக.
ரொம்ப சந்தோஷம்.
அவங்க வந்து
அதான்யா.
ம்
லண்டனை சேர்ந்த ராணி அக்கா பார்த்தீங்கன்னா ஐயா நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர் சிவனோட அருள் அவங்க ஏதோ கனவுல போய் டெய்லி சொல்லும் இருக்கு.
அதான்
ஆனால் கனவுல சொல்லுதா நேரடியாக போய் சொல்லுதா தெரியலை. நம்ம ஊர் சிவன் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க.
சி சில பேருக்கு நான்
ஆ கண்டி இல்லை இல்லை அவங்க கோயிலுக்கு நம்ம சிவன் கோயிலுக்கு இவ்வளோ டெவலப் ஆனதுக்கு காரணமே ராணி அக்கா தான்.
அது லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் மூல காரணமே அவங்க தான் தம்பி.
ராணி அக்கா தான் மூலஸ்தானத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பொருள் வாங்கி வைக்க சொன்னாங்க, மூலஸ்தானம் விளக்கு.
ஆமாம், வழக்கு அப்புறம்
அதுலேருந்து நல்லா விளங்கிருச்சு இப்போ கோயில்.
தொடர்ந்து நம்ம கோயிலுக்கு
தொடர்ந்து இதாகிடுச்சு.
அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூர் தம்பி,
சிறப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த
ம்
லண்டனை சேர்ந்த ராணிக்கா.
பாத அமைச்சு கொடுக்கறது தம்பி ஆரம்பிச்சாப்புல, அந்த
அதுலேருந்து தொடர்ந்து
அதே மாதிரி எல்லா
மூலதானத்துக்கு விளக்கு வச்சதுக்கு.
மேலே மேலே இதாகிடுச்சு.
இடத்துக்கும் பாதம் அமைச்சாச்சு. இன்னும் அடுத்தது வில்வ மரத்துக்கு தான் பாதம் அமைக்கணும்.
சரிங்க, சந்தோஷமாக இருக்குல்ல?
ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க.
ஐயா நீங்கள் ஆசைப்பட்டு தனகாலமும் நாங்கள் வர்றப்ப எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தியா, அதே மாதிரி இப்போ நடத்தியாச்சு இல்லையா?
வன்னிமரம் இப்போ எல்லாம் செஞ்சாச்சு. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இனிமேல் சாமி கும்பிட்ற வரவங்களும் சந்தோஷமாக சாமி கும்பிடுவாங்க.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த சொன்னது மாதிரி செய்யுங்க.
ஆனந்தம் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருக்கேன்.